தித்திக்கும் தீபாவளி எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு. Bigg Boss season eight twenty four into seven இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
கௌதர்பார் சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட பூஜை பொருட்கள். பசு போல தூய்மையானது கௌதர்பார்.
சார் வணக்கம் சார்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மிதுன ராசிக்காரர்களுக்கான sani peyarchi பலன்களை பார்க்கலாம் சார்.
மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை இது நாள் வரை அவர்கிட்ட நீங்கள் கொஞ்சம் டீப்பாக பேசினீங்கன்னு வைங்க, வரிசையாக எல்லா ப்ராப்ளத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா, அவர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் குரு இது நாள் வரை நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது பன்னெண்டாம் வீட்டில் குரு வக்ரம் அப்படிங்கிறது ஒரு சின்ன பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டாம் வீட்டில் குரு என்பது இவர்களுக்கு நிறைய லாஸ். குறிப்பாக தொழில் ரீதியாக ஒரு கடனை அடைப்பதற்கு இன்னொரு கடன், கடன்காரர் வீட்டு வாசலில் வந்தால் அப்படியே இல்லைன்னு சொல்லி பின்னாடி வழியாக வெளியே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஓப்பனாக சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு இரத்த கண்ணீர் என்பது தான் மிதுன ராசிக்காரர்களின் தற்போதைய நிலைமை. இவர்களுக்கு இயற்கையாகவே ராசிக்கு நட்பு கிரகம் என்று வரக்கூடிய இந்த சனி பகவான் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் அவர்தான் பாக்யாதிபதியாகவும் வருகிறார். பாக்யாதிபதி ஒன்பதாம் வீட்டின் அதிபதி பத்தாம் வீட்டுக்கு வருவது என்பது தர்ம கர்மாதிபதி யோகம். இவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு ராஜயோகத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. மிதுன ராசியை பொறுத்தவரை ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பத்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது இவர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம். பத்தில் ஒரு பாபக்கிரகம் இருந்தால் அரசனை போன்ற வாழ்வு என்றுதான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அது இந்த இடத்தில் இவர்களுக்கு நன்றாக பொருந்தும். அப்போ நீங்க தர்மகர்மாதிபதி யோகம்னா குறைஞ்சது ஒரு அஞ்சு பேர் பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அல்லது அவர்களுக்கு கீழ் ஒரு ஐந்து பேர் பத்து நபர்கள் அவர்களுக்கு கீழ் வேலை பார்ப்பார்கள் என்றால் முதலில் உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, ஒரு மேன்மை. இது நாள் வரை நான் வேற ஒரு வேலை வாய்ப்புக்காக தேடிக்கொண்டிருந்தேன் என்றெல்லாம் விரும்பப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பதற்கு இந்த சனி பெயர்ச்சி தயாராக இருக்கிறது.
மிதுன ராசிக்காரர்கள் சொந்த தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சொந்த தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மேலும் இவர்களுக்கு முதலில் சனி என்ற கிரகம் குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது மிதுனராசிக்காரர்களின் வாழ்க்கை துணைவர்களுக்கும் வியாபார கூட்டாளிகளுக்கும் அனுகூலம் என்பது ஏற்படும்.
ஏனென்றால் குரு இங்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறார். இதனால் உங்களது லைஃப் பார்ட்னர் மற்றும் பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமாகவும் ஒரு அனுகூலமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் சனி பகவான் சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இங்கு பித்துர்ஸ்தானத்துக்கு அதிபதியாக சனி பகவான் வருவதனால் குறிப்பாக உங்களது பித்துர் வர்க்கம், தந்தை, பூர்வீகம், அவர்களது சொத்துக்கள், அவர்களுக்கு வரவேண்டிய சம்பத்துக்கள், அல்லது வயதை அனுசரித்து உங்கள் தந்தையின் உடல்நிலை, தந்தையின் பதவி உயர்வு, அவருடைய சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் போன்ற அனைத்து விஷயங்களிலும் ஒரு நல்ல தீர்வு. பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாக வருவதனால் உங்களது பாக்கியம், அதாவது ஒரு நல்ல வீடு வாங்குவது, ஒரு வாகனம் வாங்குவது, இதெல்லாம் நீங்கள் நல்ல பாக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது போன்ற அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு ஒரு ஏறுமுகம், அடுத்த கட்டம், நெக்ஸ்ட் லெவலுக்கு பயணிக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். பிறகு புதனின் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய பீரியடு இவர்களுக்கு ஒரு பிரமாதமான கோல்டன் பீரியட். இரண்டு விஷயங்களில் நீங்கள் முன்னேற்றம், அதாவது இது நாள் வரை நான் முயற்சி செய்தேன், எனக்கு எதுவுமே கிடைக்கவில்லை, எல்லாமே முடங்கி விட்டது, இதனால் நான் ஒரு மாதிரி டிப்ரெஷனில் இருக்கிறேன், வருத்தத்தில் இருக்கிறேன் என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு அவர்களது முயற்சிகளுக்கு ஒரு அங்கீகாரம், ஒரு பாராட்டு. உனக்குள்ளர இவ்வளவு திறமைகள் இருக்கா, இது நாள் வரை இந்த திறமைகள் எங்கே இருந்தது, இதை ஏன் நீங்கள் வெளியே கொண்டு வரவில்லை என்று ஒரு பரிசு, அதற்குண்டான ஊதியம். இங்கு புதன் என்பவர் ராசிக்கு நான்காம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதனால் உங்களது வீடு, வாகனம், மனை, போக்குவரத்து, லக்ஸுரி, கம்ஃபர்ட், மாத்துர் ஸ்தானம், இப்போ நான் சொன்ன அனைத்து விஷயங்களிலும், அதாவது ஒரு நல்ல இடம் வாங்கியிருப்பீர்கள். நீங்கள் வாங்கின இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி பார்க் வரும். நூறுரூவாய்க்கு நீங்கள் வாங்கின இடம் ஆயிரம் ரூபாயாக மாறும். உங்களது இடத்தை ஒரு நல்ல விலைக்கு விற்று ஒரு லக்ஸுரி ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு லக்ஸுரி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு பெரிய லக்ஸுரி கார் வாங்கக்கூடிய அமைப்பு. உங்களது மாத்துர், அதாவது அம்மா, அது உத்தியோகமாக இருந்தாலும் அவரது உடல் நிலையாக இருந்தாலும் அவர்களுக்கும் பூரணமான சம்பத்துக்கள், அனுகூலமான பலன்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. இந்த அனைத்து விஷயங்களையும் பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு புதிய உச்சத்தை கண்டிப்பாக தொட முடியும். பொருளாதார ரீதியாக மட்டுமல்லாமல் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். அந்த பாராட்டுக்குண்டான பரிசும் உங்களுக்கு கிடைக்கும்.
சனி பெயர்ச்சியில செய்யவே கூடாது அப்படின்னா அது என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது?
செய்யக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னா இந்த பொருளாதார ரீதியான விஷயத்தில் இவர்கள் மிகுந்த எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செயல்பட வேண்டும். ஏன்னா ராசிக்கு பத்தில் சனி இருக்கிறார், எல்லாமே நமக்கு ஃபேவரபிளாகத்தான் வருகிறது என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது காலகட்டங்களில் ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். குரு என்பவர் தனகாரகன், ஒரு ஜென்ம குருவாக வருவதனால் பொருளாதார ரீதியாக உங்களை மிஸ்கைடு பண்ணுவதற்கு ஒரு நபர் வருவார். இந்த இடத்துல நீங்கள் போடுங்க சார், இந்த ஸ்கீமில் போடுங்க சார் அப்படின்னு உங்களுக்கு ஒரு இந்த கான்செப்டில் பணம் நூறுரூவா போட்டால் ஆயிரம் ரூபா வரும் அப்படின்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஆசையை காண்பிப்பார். கரெக்டாக வர்ற மாதிரி ஒரு ரெண்டு மூணு டிரான்சாக்ஷன் பண்ணுவார். அப்பொழுது நீங்கள் ஏறாமல், மாறாமல், ஏமாறாமல், வழக்கமாக பயணிப்பது போல் புது நபர்களை உற்சாகப்படுத்தாமல், அரசுக்கு புறம்பான விஷயங்களை கையில் எடுக்காமல், அதிக வட்டிக்கு ஆசைப்படாமல் நேர்மையாக நியாயமாக பயணிக்க வேண்டும்.
அடுத்து வந்து மிதுன ராசிக்காரர்கள்ல இருக்கிற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான பலாபலன்கள் இந்த sani peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கு?
மாணவர்களுக்கு நிறைய புதிய வாய்ப்புகள், புதிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அவர்கள் தொழில் சார்ந்து, அவர்கள் துறை சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சிகள் அவர்கள் எடுக்க முடியும். இங்கேயும் சனி பன்னெண்டாம் வீட்டை மூன்றாம் பார்வையாக பார்ப்பதனால் இரவு நேரங்களை இவர்கள் தவிர்த்து விட்டு காலை நேரங்களை இவர்கள் புத்திசாலித்தனமாக கல்வியில் அதிக கவனம் எடுத்து படிக்கும் பொழுது ஒரு நல்ல மதிப்பெண்கள் அவர்களால் பெற முடியும். நிறைய புதிய வாய்ப்புகள் இவர்களுக்கு உள்நாடுகளிலேயே ஏற்படும். அதனை இவர்கள் புத்திசாலித்தனமாக உபயோகித்துக் கொள்ளலாம்.
எந்த துறை சார்ந்து இவர்கள் தேர்வுகளை செய்யலாம்?
தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் இவர்களுக்கு ரொம்பவும் அனுகூலமாக இருக்கிறது. கம்யூனிகேஷன்ஸு, மீடியா சம்பந்தப்பட்டது, இந்த எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறைகள் எல்லாமே இவர்களுக்கு, லாஜிஸ்டிக்ஸ் போன்ற துறைகள் ரொம்பவும் அனுகூலமாக.
அடுத்து வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த sani peyarchi மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு?
ஆரம்ப காலகட்டங்களில் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் வார்த்தைகளை இவர்கள் பவ்யமாக பயன்படுத்த வேண்டும். ஒரு வார்த்தையை கொடுத்து ஒரு அவயோகத்தை நாம் சம்பாதிப்பதற்கு பதில் பேசாமல் இருப்பதே புத்திசாலித்தனம். மற்றபடி இவர்கள் இவர்களது தொழில் சார்ந்த விஷயங்களில் கடுமையாக உழைப்பார்கள். உழைப்புக்கேற்ற வெற்றியையும் இவர்கள் பெறுவார்கள்.
மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கான வாழ்வியல் பரிகாரம் என்றால் என்ன, ஆன்மீக பரிகாரம் என்றால் என்ன?
பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம் என்பதனால் வாழ்வியல் பரிகாரம் என்னவென்றால் இவர்களே களத்தில் இறங்கி கடுமையாக உழைக்க வேண்டும். உழைக்கும் பொழுது அந்த வேர்வையானது இவர்களது வஸ்திரத்தில், இவர்களது ஆடைகளில் படிய வேண்டும். அது சனி பகவான் பிரீத்தி அடையக்கூடிய இடம். ஒரு கடுமையான உழைப்பாளியாக அவர்கள் இருப்பது இவர்களுக்கு வாழ்வியல் பரிகாரம். மேலும் நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு உதவி செய்வது, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வது, வயதில் மூத்த நபர்கள், வாழ்வை இழந்த நபர்களுக்கு உதவி செய்வதெல்லாம் இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கும். வழிபாடு என்று வரும் பொழுது இவர்களுக்கு பிரதானமாக பெருமாள் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு ஒரு நல்ல ஏற்றத்தை இவர்களுக்கு கொடுக்கும்.
நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து sani peyarchi எத்தனை சதவீதம் நல்ல பலன்களை தரப்போகுது?
ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேல் நீங்கள் இவர்களுக்கு மார்க் கொடுக்கலாம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கான வழிகாட்டுதல்கள் இந்த சனி பெயர்ச்சியில எப்படி அமையும் அப்படிங்கறது இந்த காணொலியில நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
தித்திக்கும் தீபாவளி எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு. Bigg Boss season eight twenty four into seven இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
கௌதர்பார் சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட பூஜை பொருட்கள். பசு போல தூய்மையானது கௌதர்பார்.